Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் பூ அப்படின்ற படம் மூலமாக அறிமுகமானவங்க நடிகை பார்வதி. அதைத் தொடர்ந்து மரியான் படத்தில் தனுஷ்க்கு ஜோடியாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றாங்க. அதுக்கப்புறமா மலையாள படங்களான சார்லி, பெங்களூர் டேஸ் இந்த மாதிரி படங்கள் மூலமாக இவங்க தனக்கான ஒரு இடத்தை சினிமாவில் பதிச்சாங்க. ரீசெண்டாக இவங்க நடிப்பில் உள்ளொழுக்கு அப்படின்னு ஒரு படமும் தங்கலான் இந்த படங்களும் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் தன்னுடைய நடிப்பு திறமையை அபாரமாக வெளிப்படுத்தி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியிருக்காங்க நடிகை பார்வதி. இந்த நிலையில பார்வதியை பாராட்டி நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவு எழுதியிருக்காங்க. அதுல பார்வதி ஒரு சிறந்த நடிகை அப்படின்னும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நடிப்பு திறமை கண்டு பிரமித்துட்டேன் அப்படின்னும் பார்வதி போல நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் நீங்க ஒரு தங்கம் அப்படின்னும் அவங்களே பாராட்டியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.